வணக்கம் டு Trichy Mail viewers. என்னோட பேர் பிரீத்தி. நான் star மூவியில் ஒரு ஃபீமேல் லீடாக நடிச்சிருக்கேன். ஆம், இது என்னோடய ஃபர்ஸ்ட் படம். நான் திருச்சியில் தான் பிறந்து வளர்ந்துருந்தேன். ஸோ அது நான் தெரிஞ்சுக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் படி எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. எனக்கு இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருந்தது. அது கண்டிப்பாக அது ஸ்க்ரீன்லேயே தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக star படத்தை எல்லோரும் பாருங்கள். அது உங்களுக்கும் ஒரு நல்ல எமோஷ்னல் ஜேர்னியாக இருக்கும்.
என்ன மாதிரி கேரக்டர் அந்த மூவில நீங்க பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோர்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ரிலேட்டபிளான அட் the same time ஓரளவுக்கு போல்டான பொண்ணாகவும் தான் நான் நடிச்சிருக்கேன். அண்ட் அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்கிறதுக்கு ப தயங்காத மாதிரி ஒரு பொண்ணு. அட் the same time அந்த அந்த பையனை வந்து உண்மையாகவே அந்த பையன் மேலே நிறையா அன்பு வச்சுருக்க மாதிரியான ஒரு பொண்ணு. ஸோ எல்லாருக்குமே அந்த கேரக்டர் ரிலேட்டபிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அட் the same time அது அந்த பொண்ணு வந்து சென்சிபிளாக தனக்கு ஒன்று சரிப்படலை அப்படின்னு தோணுச்சுன்னா சொல்கிறதுக்கோ அதை பண்ணுறதுக்கோ தயங்க மாட்டா. அந்த மாதிரி ஒரு பொண்ணாக தான் நடிச்சிருக்கேன்.
திருச்சியில நீங்க இருக்கீங்கன்னீங்க. உங்களோட வீடு எங்க இருக்கு திருச்சியில?
என்னோடய வீடு தில்லைநகர். நான் பிறந்ததுலேருந்தே தில்லைநகரில் தான் இருந்திருக்கேன்.
ஓகே. எங்க படிச்சது? படிச்சது?
ஸ்கூல் வந்து மான்ஃபர்ட் ஸ்கூல், காலேஜ் வந்து என்ஐடி திருச்சி.
ஓகே. ஓகே. உங்களுக்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சது திருச்சியில இருந்துட்டு?
ஆம், நான் சின்ன வயசுலேருந்து நான் பரதநாட்டியம் டான்ஸராக படிச்சுட்டு இருந்தேன். ஸோ எனக்கு பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது எப்போவுமே. சம்ஹாவ் நான் பண்ணுறதுக்கு எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஆனால் நான் இன்ஸ்டாகிராம் மூலியமோ இப்படி இப்படி எங் எங்கெங்கேயோ போய் பேசி ட்ரை பண்ணி பேஜன்ட்ரியில் என்ட்ராகி நான் மாடலிங் ஆரம்பித்தேன். அப்படியே ஸ்லோவாக அந்த டிவி வேர்ல்டில் என்ட்ராகிட்டு அங்கங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருந்தது. கொஞ்சம் ஆக்டிங் கற்றுக்கிட்ட உடனே ஃபில்மில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறையா ஆடிஷன்ஸ் பண்ணி ஃபைனலி இந்த படத்தில் டெபியூ பண்ணுற மாதிரி வந்தது.
ஓகே. இந்த மூவில நீங்க நடிச்சது போக அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன வந்திருக்கு உங்களுக்கு?
ஆம், இப்போ தெலுங்குல ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், பேர் கண்ணப்பா. ஆம், அதை தவிர தமிழில் சில எக்ஸைட்டிங்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது இப்போது. பட் கொஞ்சம் பொறுமையாகவே பார்த்து செலக்ட் பண்ணலாம். நான் ஒழுங்காக தேர்ந்தெடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ பொறுமையாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதை ரிலீஸ் பண்ணும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே. இந்த நடிகர் கூட நடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கனவு, ஆசை அப்படின்னா எந்த நடிகர் சொல்லுவீங்க?
தமிழ் சினிமாவில் எனக்கு நான் ரொம்ப மதிக்கிற நடிகர் வந்து நான் அவர் நடிப்புக்காகவுமே சரி, அவர் லைஃப் எப்படி அப்ரோச் பண்ணுறாரு, ஆக்டிங் எப்படி அப்ரோச் பண்ணுறாருன்றதை பார்த்தா அது விஜய் சேதுபதி சார் தான். அண்ட் அவரோட எப்போவுமே அவரோட சாய்ஸ் ஆஃப் மூவிஸும் ரொம்ப ஒரு நெக்ஸ்ட் லெவலில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தில் நான் கண்டிப்பாக யோசிக்காமல் நடிச்சிருவேன். அப்படி பண்ணால் ரொம்ப பெருமையாக தான் இருக்கும் எனக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில எந்த ஹீரோயின் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிச்ச ஹீரோயின் த்ரிஷா அவங்க தான். ஆ
அவங்கள பார்த்து ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் இவங்கள மாரி நம்ம பண்ணா இந்த மூவில கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதாவது பண்ணீங்களா? இந்த star மூவில?
star மூவியில் அந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் அது ரொம்ப ஒரு நேச்சுரலாக ரிலேட்டபுளாக இருக்கணும் அப்படின்னு தான் பண்ணாங்க. அந்த கேரக்டரே வந்து சில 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 பல அவ ஒரு ட்ரெய்ட்ஸ் இருக்க மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ நான் வந்து வேறு வேறு இடத்துலேருந்து எடுத்து போடல, இந்த கேரக்டருக்கு தேவையில்லைன்னு எனக்கு தோணுச்சு. பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுவேன் பண்ணுவேன். ஆமாம், thank you.
Thank you.